பொறையாரில் தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையாரில் உள்ள தரங்கை பேராயர் மாணிக்கம் லுத்தரன் கல்லூரியில் வணிகவியல் மற்றும் வணிக மேலாண்மை துறை மாணவர்கள் அமைப்பு சார்பில் இன்று தேசிய வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. 100% வாக்களிப்பதை உறுதி செய்யும் வகையில் வாக்களிப்பது நமது உரிமை, எனது வாக்கு விற்பனை அல்ல, வாக்கின் வலிமை தேசத்தின் வலிமை, நம்மை ஆள்பவரை நாமே தீர்மானிப்போம் உள்ளிட்ட வாசகங்களை முழங்கியவாறு துண்டு பிரசுரங்கள் வழங்கியும் பேரணியாக சென்றனர். பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கல்லூரியில் துவங்கிய பேரணி பொறையாரில் பல்வேறு முக்கிய வீதிகள் வழியாக சென்று பின்னர் மீண்டும் கல்லூரியை அடைந்தது. தேர்தல் நடத்தும் அலுவலரும் தனித்துணை ஆட்சியருமான கீதா தலைமையில் நடைபெற்றது. தரங்கம்பாடி வட்டாட்சியர் மகேஷ், தேர்தல் துணை வட்டாட்சியர் பாபு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. மண்டல துணை வட்டாட்சியர் சக்திவேல், வருவாய்த்துறையினர், கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள், மாணவர்கள், மாணவிகள் பங்கேற்றனர்.